கிளாஸ் என் மீடியா நான் யூ ஹேவ் எனி क्वेश्चंस रिलेटेड ஸ்மைல் மேன் காசிங் க்ரூப் ஆன்சர் பண்ணுங்க சார் ஓபனிங் சார் சார் தான் கேள்வி சார் nadi pula 150 சொல்லுவீங்க انا நீங்க தயாரிப்பாளர் டைரக்டர் அப்படியே இருக்குங்க ஒரு நான் வந்து இயக்குனர்னு சொல்றது வந்து அந்த அந்தத்துக்கு அந்த ஸ்தானத்துக்கு வரணும்னா மெனக்கடல் அதிகமாக வேணும் அதுங்களே இருக்கணும் நான் வந்து தலைமகன் பண்ணது காரணம் வந்து இப்போ அன்பு பாலாஜி வந்து இன்பட்டின் ஒரு சின்ன கன்ஃபியூஷன்னால் அவரை வந்து அதை இயக்க முடியாமல் போனாங்கன்னா அந்த படத்தை முடிக்கணுன்றதுக்காக நான் டைரெக்ட் பண்ணேன் எனக்கு ஆசை இருக்குது லவ் டு எடிட் பண்ண ரொம்ப ரொம்ப ஆசை அண்ட் லோகேஷ் வரல ஸோ எடிட்டிங் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் ஆனால் அதுதான் கிடையாது சில வந்து ப்ராடக்ட்டு கொண்டு வரதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த ஃபைனல் எடிட் எடிட்ஷிப் ரியலி குட் அந்த மாதிரி எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் கூட முழு நேரமாக ஒரு ஒரு நியராட்சியும் உட்காந்து கதை எழுதி அந்த கதைக்குள்ளே என்னெல்லாம் வரணும்னு நினச்சி அட்லீஸ்ட் ஒரு மினிமம் கேரண்டியோட படம் கொண்டு வர்றதுக்கு முழுமையான நேரத்தை ஒதுக்குறதுக்கு என்னோட நேரம் இல்லை நிச்சயமாக என்னுடைய கருத்தை மனதில் வைத்துக்கொண்டு ஒன்று மட்டும் நினச்சிட்ருந்தேன் நீ கேட்டனால அந்த கேள்விக்கு என்னுடைய மண்பு மனைவி ராதிகா அவர் வந்து சிறந்த நடிகை அவங்க ஒரு சோலோவாக அவங்கள வச்சு ஒரு

பொலிட்டிஷியனாக போலீஸ் அப்படி எக்கச்சக்கமான கேரக்டர்ஸ் இது வரைக்கும் இது இந்த மாதிரியான ஒரு கேரக்டர் நடிச்சது இல்லை ரொம்ப நாளாக என் மனசில் இந்த மாதிரி ஒரு இது இருக்குது அப்படிங்கிறது தான் இருக்கா அது இயக்குனர் தான் பஸ் கேட்கணும் ஏன்னா ஒரு ஆக்டரை வந்து கிரியேட் பண்ணுறது இயக்குநர்கள் அவங்க வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு கதை அவருக்கு சொல்லி யூ கேன் ஆல்சோ பர்ஃபார்ம் இன் திஸ் கேரக்டர் அப்படின்னு நினைக்கிறதுக்கு வந்து வாய்ப்பு வரணும் ஸோ அதுதான் நடிகன் ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இன்னும் வந்து ஐ ஹவ் நாட் காட் சம்திங் டு கிவ் மை வெரி பெஸ்ட் அப்படின்றது இன்னும் எனக்கு அப்படி நான் நினைக்கிறேன் தேங்க்யூ சார் நம்ம கொலை பண்ணுறது தமிழ்நாட்டுல அதிகமாக கொலை நடக்குதுன்னு சொன்னீங்க அதர் ஸ்டேட்டில் கொலையில எல்லாத்தையும் நடக்குது கொலை நடக்குதுன்னு சொன்னாங்க தமிழ்நாட்டில் அதிகம் இங்கே செய்தி இங்கே வந்துட்டு இப்போ கூட வரும்போது வந்து ஆழ்வார் குழிச்சி தென்காசி மாநிலம் நடந்துச்சு சொன்னதுனால தக்குன்னு சொல்லிட்டு பஸ் தப்பு எல்லா நடக்குது கொலை சார் அமெரிக்காலே நடக்குது சார் சார் வாழ்த்துக்கள் நூற்றம்பது படம் இது மாதிரி இரநூறு இரநூத்தம்பது நிறைய பண்ணணும் வாழ்த்துவோம் சார் சார் நூறாவது படம் தலைமகன் நல்ல பெருசாக பிரம்மாண்டமாக நடந்தது நூற்றம்பதாவது படம் எளிமையாக நடக்க காரணம் என்ன உங்களுக்கு நண்பர்கள் நிறைய கூட நடிச்ச ஹீரோயின்ஸ் டைரக்டர் ப்ரொடியூசரு ஒரு நேரு சைடு ரொம்ப பெருசாக நடந்த சார் பற்றி என்னை பொறுத்த வரைக்கும் கொண்டாட வேண்டிய நேரத்தில் கொண்டாடுறதில்லை கொண்டாடணும்னு நினச்சா கொண்டாட முடியறதில்லை அவ்வளோதான் சார் சரஸ் சார் குழப்பமாக இருக்குல்ல சார் எனக்கே புரியல சார் சொல்லு சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து இங்கிலீஷ் படம் வந்தது அது வந்து பிரம்மாண்டமா பேசப்பட்டது டைட்டிலுக்கு பஞ்சமா இல்ல கதைக்கு பஞ்சமா ஏன்னா வந்து ஸ்மைல் மேன் படம் வந்து பிரம்மாண்டா போயிடுச்சு தமிழ்ல வைக்கிறீங்களா சார்

ஸோ இனிமேல் யாரும் அந்த மாதிரி சொல்லாதீங்கன்னு சொல்ல வரீங்களா இப்போ அப்படி இல்லை நம்ம வந்து ஐ திங்க் ஜட்மெண்ட் தி ஆடியன்ஸ் நாட் டுஸ் நம்ம வந்து காக்கைக்கு தன் புஞ்சி பொன் புஞ்சு தான் இல்லையா நம்ம எடுக்கிறது எல்லாமே நல்லா வாரணும் தான் எடுப்போம் யாரும் வந்து ஃப்ளாப் படம் கொடுக்கணும் யாரும் படம் எடுக்கிறது இல்லை ஆல் டெடிக்கேஷன் உழைப்பு உண்மையான உழைப்பு நேர்மை எல்லாம் இருந்திருக்கும் ஆனால் மக்களை வந்து விரும்பலைன்னு அதற்கொன்றும் பண்ண முடியாது ஸோ தட் இஸ் நாட் ப்ராப்ளம் ஒரு மிஸ்டேக்காக அடிப்படை நாம் எப்படி கொடுக்குறோன்றத வந்து ஆடியன்ஸ் ரிப்போர்ட் வந்து கிடையாது ஏன்னா இன்றைக்கி எல்லாமே மொபைல் ஃபோன் வச்சுருக்கவங்களாம் ரிப்போர்ட்டர்ஸ் சரியாக அப்போ வந்து யார் போட்டு நம்மளுக்கே தெரியல ஆனால் அவங்க வந்து கருத்து சொல்ல உள்ளே மச்சான் உள்ளே வந்துடறாங்க கேவலமாக இருக்குன்னு அவன் சொல்கிறான் நம்ம எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது எல்லாம் அதனால் விக்ராக் செய்யலை நம்ம ஜஸ்ட் ஜென்ரலாக சொல்கிறேன் எதுவும் சொன்னால் வந்து சில சமயம் நடக்காதுவாங்க என் வீட்டில் போலாம் கேட்பாங்க ஏன்னா எதுவுமே சொல்ல மாட்டேங்குறீங்க இல்லை முடிஞ்ச பிறகு சொல்கிறீங்க ஏன்னா அந்த ஸ்பெனிய ஸ்லிப் பிடிக்கும் கப்பை தலிப் பண்ணுவாங்க கப்பி இங்கே தான் இருக்கும் காஃபி இருக்கும் எடுத்து குடிக்கிறதோடு கொட்டியிடும் நான் சொல்லாமல் இருக்கிறது பெட்டர் அந்த மாதிரி தான் நான்

அவங்களோட மெமரிஸ் படம் நீங்கள் பார்த்துருக்கீங்களா ஏன்னா இது உங்களோட நூற்றம்பதாவது படம் அவங்க ரெண்டு பேரும் தமிழில் ஃபஸ்ட்டு பண்ண கூட இல்லை நான் வந்து அதை பார்த்து ஜட்மெண்ட் பண்ணி பண்ணனு சொன்னாங்க வந்து பாருங்க சார்னு கொஞ்சம் கொஞ்சம் பார்த்தேன் பட் அதை வச்சு நான் பேஸ் பண்ணி பண்ணால் இப்போ வந்து எனக்கு படம் பிடிக்கலன்னு சொன்னேன் அப்போ இந்த படம் கதை இப்போதான் எடுப்பாங்க நான் வரக்கூடாது சார் எடுங்காட்டு மேக் எனி ஜட்மெண்டல் டிசிஷன்ஸ் இந்த கதை மீது நம்பிக்கை இந்த படத்தை நான் செஞ்சிருக்கேன் சார் அதே மாதிரி சுமை பேர் வச்சிருக்கீங்க ஆக்சுவலாக

கேவலமாக நடிச்சிருக்கார் சரத்துமான்னு சொன்னால் நான் ஏற்றுப்பேன் உண்மையிலே சொல்கிறேன் அது ஒன்போதனை போட்டார் ஏன்னா அது உங்களுடைய உங்களுடைய கருத்துக்கு நான் சரியாக நடிக்கலைன்னு சொல்கிறது வந்து ஏற்றுக்குதான் ஆனேன் சார் கிரிட்டிசிசம் ஃபேர் கிரிட்டிசிசன் எடுத்துக்கவேன் நான் என்ன பண்ணி நேரம் கொடுத்து கேட்பேன் சரதுரா என்ன ப்ராப்ளம் என்ன பண்ணியிருக்கேன் என்ன பண்ணிருக்கேன் நினைக்கலாம்னு கேட்பேன் ஏன்னா மன்னிட்ட பல தூரம் பேசியிருக்கேன் என்னுடைய ஹண்ட்ரட் அண்ட் மேலே ஃபில்ம் வேலை நடிச்சிட்டேன் தெய்வமெண்ட்டை பல தூரம் கேட்பேன் கூப்பிட்டு திட்டுவார் என்ன பண்ண படம் பண்ணியிருக்கேன்னு கேட்பார் ஐ டேக் வெரி பாசிட்டிவ்லி

அப்புறம் வந்து ரவிக்குமார் படமா சொல்லுவேன் என்ன உருவாக்கிய செந்தூர்நாதன் பத்தி சொல்லு நினைக்கலாம் கட்டப்பண்ணு மணிவாசனம் இல்ல அவரை பத்தி சொல்லு சொல்லலாம் சோ என்ன பொறுத்தவரைக்கும் நான் வந்து ஒரு படம் நல்லா வரும் சோ எல்லாத்துக்கும் எனக்கு வந்து சந்தோஷம் நான் என்னன்னா நீங்க நல்லா இருக்கு பதில் மாதிரி போயிட வேணும்னு பாக்காருல அரசியல் வந்தாவே சினிமா விட்டு வெளியே போக வேண்டிய இருக்கு ஆனா நீங்க அரசியல் இருக்கீங்க சினிமாவுலயும் இருக்கீங்க ஜாலியா இருக்குங்களே உள்ள வைத்து பிறமொன்று பேசாமல் நிம்மதியாக போயிட்டு இருந்தாழ எதுவுமே குழப்பம் கிடையாது நீ அடுத்த அரசியல் பார்த்தீங்கன்னா உங்களை என்ன கேள்வி கேட்டாலும் பதில் சொல்லுவேன் போகும்போது நிச்சயமா அதுக்கான பதில் பாராளுமன்றம் நடந்தது வந்து பேசுவேன் சொல்லுங்க சார் சொல்லு சார் அதாவது நீங்க வந்து நிறைய படங்கள் ஜாதி படங்கள் படங்கள்லே ஜாதி கவுண்டர் பொண்ணா கொக்கா அந்த மாதிரி சின்ன கவுண்டர்னு விஜயகாந்த் நடிச்சாரு தேவர்மான்னு கமல் நடிச்சாரு மறுமலர்ச்சி பா மௌண்டிசம் நடிச்சாரு ஆனால் அன்னைக்கெல்லாம் இல்லாத ஜாதி வன்மம் இன்னைக்கு வர்ற படங்கள்லாம் பழச தோண்டி தோண்டி எடுக்கிறாங்க இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இது தேவையா தமிழ் சினிமாவுக்கு முதல்ல வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நான் சமத்துவம் அதாவது சமத்துவம் தான் நான் என் பேசிக்கா அது வந்து நீங்கள் இங்க உட்காந்து எல்லோரும் கையை கேட்டு பார்த்தோம் நான் சிறப்பு நேரத்தில் ரத்துவோம் இறைவனின் படைப்பை நான் அனைவரும் ஒன்றென்ற தத்துவத்தை கொண்ட நான் அதை வந்து அழுத்தி சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியல பிகாஸ் ஒன்ஸ் அகேன் இன் கீ டிவைடிங் பீப்பிள் த கண்ட்ரி கே நாட் பீ பான் நான் சொல்லுவேன் உங்களும் உங்களுடைய சாங் வந்து இன்னமும் கேட்டுக்கிட்டே இருக்கணும் போல கண்ணம்மா அப்படிதான் உங்க பேரு அதுதான் எங்களுக்கு தெரியுது அந்த அளவுக்கு இருக்கு என்ன கண்ணம்மா தமிழ்நாட்டுல ரொம்ப நாளா காணோம் என்னாச்சு ஏன் ஸ்டோரி சொல்லலையா அவங்க கிட்ட யாரும் ஆஹ் இல்ல ஆக்சுவலி அஹ் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் கண்ணம்மா ஏதாவது சாங் அது எனக்கு அஹ் என்னோட கரியரில் ஒன் ஆஃப் த பெஸ்ட் யாருக்குமே என்னோட பேரு தெரியலன்னு எனக்கு தெரியும் எல்லாரும் பார்க்கும்போது மாலாக்கா இல்லைன்னா கண்ணம்மா தான் கூப்பிடாரு அப்போ இட்ஸ் ஜஸ்ட் தட் அந்த படம் முடிஞ்ச நிறைய சிமிலர் கேரக்டர்ஸ் பண்ணிட்டேன் பஷ் என்னன்னா

கேஷ் கேரக்டர் பண்ண சொன்னாங்க அப்போ இருந்த அரசியல் சூழலும் வந்து பண்ணும்போது வந்து அது சரியாக வருமா வராதான்னு எனக்கு புரியல வேறு ஒன்றும் கண்டிப்பாக பண்ணுறேன் நான் படம் வச்சிருவோம் ஒரு புரட்சி தலைவர் மக்கள் தலைவர் வந்து என் கூட நடிக்கிற மாதிரி என் கூட என் கூட டிராவல் பண்ணுற மாதிரி படம் ஸ்கிரிப்ட் வச்சிருவான் அது நல்லா வரும் நம்பிக்கை எனக்கு இருக்குது அது வந்து டோட்டலாகவே விற்கும் கிரியேட்டும் இங்கேயே என்ன பண்ணிகிட்டு டிசைட் பண்ணிட்டுருக்கோம் சார்

சார் சார் இப்போ நீங்கள் ராதிகா மேடம் வந்து எனக்கு ஒரு ஸ்கிரிப்ட் பண்ண அவங்களுக்கு தேசிய விருது கிடைக்கல அப்படின்னு அவங்க சிறந்த நடிகை எத்தனையோ ஹீரோயினா அவங்களுக்கு தேசிய விருது கிடைக்காத காரணம் அரசியலாக வேற என்ன காரணம் சிறந்த நடிகை எனக்கு தெரிஞ்சு அகில இந்திய ரீதியில் ஒன் ஆஃப் சார் இந்த படத்தில் ஆடியா கூட

Yes. Yes, sir. Rajodhir is announcement. Very good. Thank you, so much. I request the cast and crew or group picture to kindly stand up.